இதை கட்சியோட எந்த விதிப்படி செஞ்சீங்க அதை சொல்லுங்க. எந்த மாற்றத்தை செஞ்சாலும் ஒரு கட்சியில், ஒரு கட்சியை நீங்கள் எப்படி ஆரம்பிக்கிறீங்க? தேர்தல் கமிஷனில் பதிவு பண்ணி பதிவு பண்ணும்போதே அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, 2 முறை மத்தியில் ஆட்சி இருந்திருக்கீங்க, மாநிலத்தில் ஜெயிச்சிருக்கீங்க, தோத்துருக்கீங்க, இப்போ 4 எம்எல்ஏ இருக்குது, கிட்டத்தட்ட 5% ஓட்டு தமிழ்நாட்டில் வச்சிருக்கீங்க, 4லேருந்து 5%. உங்கள் கட்சிக்குன்னு விதிகள் இருக்குது, பதிவு செய்யப்பட்ட விதிகள். இந்த மாதிரியான மாற்றங்களை நிறுவனரே திடீர்னு தலைவர் ஆகிறதும் தலைவரை தூக்கி செயற் தலைவர் ஆக்கிறதும் கட்சியோட எந்த விதிகள் படி இதை செஞ்சீங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்குது. அருவருப்பாக இருக்குது. ஏன்னா ஒரு கட்சியை உங்கள் விருப்பம் போல நடத்த முடியாது. அந்த கட்சிக்குன்னு உபவிதிகள், பைலாஸ் இருக்குது. பைலாஸ் படி நிறுவன தலைவர் தலைவர் ஆக முடியுமான்றது எனக்கு தெரியல. அப்படியே ஆவறதா இருந்தாலும் அது பொதுக்குழு செயற்குழுவில் கூட்டி தான் நீங்கள் முடியும். தன்னிச்சையாக நிறுவனர் எப்படி அறிவிக்க முடியும்னு தெரியல. மொத்தமாக குடும்ப சொத்தா கட்சி இருக்குது. அப்பா, மகன், அப்புறம் இன்னொரு பேரன். என்னதான் உங்களுக்குள்ள பிரச்சனை? ஆனால் ஒரு விஷயத்தில் பாராட்டணும் ராமதாஸை, பெரியவரை, காரணங்கள் இருக்குது, நான் இதை உரிய நேரத்தில் சொல்லுவேன் அப்படின்றாரு. ஒன்று ஒன்றா சொல்லுவேன், படிப்படியாக தெரிஞ்சுப்பீங்கன்றாரு.
படிப்படியா ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்குவீங்க.
சிறுக சிறுக சொல்வேன் அப்படின்னு.
சிறுக சிறுக எதுக்கு சொல்லணும், பெருக பெருக சொல்லணும், ஒரே முதல்ல சொல்லிடணும் போட்டு. இதை முழுக்க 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 100% அக்மார்க் முத்திரை குத்துன ஒரு குடும்ப கட்சின்னு தெரியுது. 100% ஃபேமிலி பாலிடிக்ஸ். நான் வெளிப்படையாக சொல்றேன், அசூயையா இப்படி நடத்த முடியாது ஒரு கட்சியை. நீங்க ஒரு கட்சின்றது பப்ளிக் ஆர்கனைசேஷன். பேரனை கொண்டு வராரு, அகைன் ஃபேமிலி. இவ்வளோ ஓப்பனா கூச்சநாச்செல்லாம் குடும்ப அரசியல். நீங்க இப்போ திமுக மட்டும் சொல்றதுக்கு என்ன தகுதி இருக்குது? மற்றவங்களுக்கு மகனுக்கும் அப்பாவுக்கும் சண்டை, அப்புறம் பேரனை கொண்டு வந்ததுல தாத்தாவும் பேரனும் ஒரு கட்சி, மகன் ஒரு கட்சி. இதுல இருக்க அட்வான்டேஜ் என்னன்னா, எந்த கோஷ்டி ஜெயிச்சாலும் அதிகாரம் குடும்பத்துக்குள்ளேயே ஜெயி. பிஜேபி அணுகிறதுல அப்பாக்கும் மகனுக்கும் பிரச்சனை வந்திருக்குன்னு கேள்விப்படுறேன். 2024 அந்த பிரச்சனை வந்ததுங்க. அதிமுகவோட தான் கூட்டணி போகணும்னு பெரியவர் ramadoss விரும்பினார். முதல் நாள் நைட் வரைக்கும் பேச்சுவார்த்தை அப்படி தான் போச்சு. திடீர்னு மறுநாள் காலையில் சடனாக பிஜேபி மேலிடத்திலிருந்து பெரியவர்கள், பெரிய தலைவர்கள் தலையிட்டு அன்புமணி மூலமாக பாமக பாஜக உறவை ஏற்படுத்தினாங்க. அண்ணாமலையை தைலாபுரம் தோட்டத்துக்கு போய் காலைல 7 மணிக்கு சைன் ஆகுது. காலைல 7 மணிக்கு போயிட்டு இருக்கும்போது 7 மணிக்கு சைன் ஆகுது.
அலையன்ஸ்ன்னு சொல்லி இங்க பிரேக்கிங் போயிட்டு இருக்கு. இவங்க
அதுவே அன்புமணியோட முடிவுன்னு ராமதாஸ்க்கு பிடிக்கல. டாக்டர் ramadoss பெரியவருக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய அந்த அரசியல் நாடி துடிப்பு ரொம்ப துல்லியமாக தெரியும், பல்ஸ் நல்லா தெரியும்.
பல்ஸ்
அவர் துரதிருஷ்டவசமாக அன்புமணிக்கு அது தெரியல. அவர் ஏடிஎம்கே அலையன்ஸை போனோம்னா நம்ம ஒரு 2-3 சீட்டு ஜெயிக்கலாம்னு அவர் சொன்னார். ஆக்சுவலாக ஏடிஎம்கே பாமக அலையன்ஸ் வந்ததுன்னா 8 சீட்டு ஜெயிக்கிறாங்க அவங்க. பாமக 3லேருந்து 4 சீட்டு. இன்றைக்கு வந்து ரொம்ப பரிதாபகரமான நிலையில பாமக இருக்குது. எப்படி தெரியுமா? அவங்க கட்சி உள்விவகாரத்தை விடுங்க, அது அவங்க பிரச்சனை. பொதுவெளியில் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் அவங்க எடுக்கக்கூடிய முன்னுக்கு பின் முரணான நிலைப்பாடு, இரட்டை நிலைப்பாடு இன்றைக்கு மக்கள் மத்தியில் பாமகவை ஒரு கேலி பொருளாக்கி இந்த பாய்காட் வந்து பிஜேபிக்கு ஆதரவான நிலைப்பாடு. இதை நீங்க வந்து பூசி மெழுக முடியாது. சட்டமன்றத்தில் வக்ஃபுக்கு எதிராக ஓட்டு போடுறீங்க, நாடாளுமன்றத்தில் மாநிலங்களவையில் ஆக்சுவல் பில்லு வரும்போது பாய்காட் பண்றீங்க. 100% ரெட்டை வேடம்.
நிறுவனராக இருந்திருக்காரு, தலைவராக GK மணி. இப்போ அப்புறம் மகனை கொண்டு வந்தார். இப்போ மகனை நீக்கிட்டு தானே தலைவர் ஆகிட்டார், மகனை செயல் தலைவர் ஆக்கிட்டார். முதல்ல இது எல்லாமே ரொம்ப ஒரு விதத்தில் வந்து ரொம்ப எப்படி சொல்கிறதுனா வந்து அருவருப்பாக இருக்குது. ஏன்னா ஒரு கட்சியை நீங்கள் உங்கள் விருப்பம் போல் நடத்த முடியாது. அந்த கட்சிக்குன்னு உபவிதிகள், பைலாஸ் இருக்குது. பைலாஸ் படி நிறுவன தலைவர் தலைவர் ஆக முடியுமான்றது எனக்கு தெரியல. அப்படியே ஆவறதா இருந்தாலும் அது பொதுக்குழு செயற்குழுவில் கூட்டி தான் நீங்கள் முடிவு பண்ணணும். தன்னிச்சையாக நிறுவனர் எப்படி அறிவிக்க முடியும்னு தெரியல. இன்ஃபேக்ட் அந்த திலகபாமா அந்த கருத்தை சொல்லியிருக்காங்க, பைலாஸில் அந்த மாதிரி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வாதத்துக்கு வச்சுப்போம், கோர்ட்டுக்கு யாராவது போகிறாங்கனாலே இந்த முடிவு நிற்குமான்னு சொல்லாது. அஃப்கோர்ஸ் இதுக்கு உட்கட்சி விவகாரம், அது அது வேற விஷயம்,
ஆமாம், பொதுக்குழு. ஆமாம், இல்லை ரெண்டாவது இது லீகலாக நம்ம ப்ரொசீட் பண்ணால் கூட பொதுக்குழு கூடி பொதுக்குழு என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான் அப்படின்ட்டுருவாங்க.
அதைத்தான் செய்ய முடியும். எனவே அரசியல் கட்சி விவகாரங்களில் சட்ட தீர்வை எதிர்பார்க்க முடியாது. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், எந்த ஒரு ஸ்தாபனத்தையும் அதனுடைய விதிகள் படி தான், அந்த ஸ்தாபனத்தோட விதிகள் பைலாஸ் ஆஃப் the organisation தான் நடத்த முடியும். அவங்க கட்சி பைலாஸ் அதுக்கு அனுமதி கொடுக்குற மாதிரி தெரியல. நிறுவனர் வந்து திடீர்னு பிரஸ் மீட் கூட்டி நானே தலைவர் ஆகிக்கிறேன்றது இது இது எப்படி? இது மொத்தமாக குடும்ப சொத்தாக கட்சி இருக்குது. அப்பா, மகன், அப்புறம் இன்னொரு பேரன். என்னதான் உங்களுக்குள்ள பிரச்சனை? இப்போ இவ்வளோ பெரிய முடிவு எடுக்கிறீங்கன்னா நீங்கள் காரணத்தையும் பொது வெளியில் வைக்கணும். திடீர்னு கூப்பிட்ட பிரஸ் மீட்டில் மகன் இல்லை, அப்பா மட்டும் தான் அனௌன்ஸ் பண்ணுறாரு. எதற்காக இதை செஞ்சாருன்னு அவர் சொல்லலை. பல பேர் பல விஷயங்களை சொல்கிறாங்க, பல ஹேஷங்கள் வருது. கன்ஃபார்ம்டாக அவங்க வாயிலேருந்து வர வரைக்கும் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. காரணம் இருக்குது, ஆனால் நான் அரசியல் காரணங்கள் இருக்குதுன்னு ஆனால் ஒரு விஷயத்தில் பாராட்டணும் ராமதாஸை பெரியவரை, காரணங்கள் இருக்குது, நான் இதை உரிய நேரத்தில் சொல்லுவேன் அப்படின்றாரு. ஒன்று ஒன்றா சொல்லுவேன், படிப்படியாக தெரிஞ்சுப்பீங்கன்றாரு.
படிப்படியாக ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்குவீங்க.
சிறுக சிறுக செல்வேன் அப்படின்றார்.
சிறுக சிறுக எதுக்கு சொல்லணும், பெருக பெருக சொல்லணும். ஒரே முதல்ல சொல்லிடணும் போட்டு. இது என்ன மனதில் வைத்து டாக்டர் ராமதாஸ் இதை செய்கிறாருன்னு நமக்கு தெரியல. முதல்ல அவங்க கட்சி விதிப்படி இது செல்லுபடியாகுமா அதுவும் தெரியல. மொத்தத்தில் இது வந்து ஒரு மாதிரி இந்த டெவலப்மெண்ட்டே வந்து ரொம்ப ஒரு ஆரோக்கியமற்றதாக அன்ஹெல்த்தியாக இருக்குது. ஒரு கட்சி விவகாரத்தை தான் குடும்ப விவகாரமாக டாக்டர் நடத்துகிறார். அது நடத்தக்கூடாது, நடத்த முடியாது. அது உங்கள் குடும்ப உறுப்பினர்களால் அந்த கட்சி நிரம்பி வழிஞ்சாலும் ஒரு குடும்ப சொத்தாக நீங்கள் அதை பாவிச்சு நடத்த முடியாது. சில விதிகள் இருக்குது. குறைஞ்சபட்சம் விதிகளை பின்பற்றுகிற மாதிரியான ஒரு நாடகத்தையாவது நீங்கள் நடத்தணும். இப்போ திமுக குடும்ப கட்சி தான், ஆனால் கட்சியில் விதிமுறைகள் தெளிவாக இருக்குது. கலைஞர் வந்து ஒரு ஒரு காரியத்தை பண்ணும்போதும் அந்த விதிப்படி நடக்கிறதான ஒரு தோற்றத்தையாவது உருவாக்குவார். விதிப்படி தான் நடத்துவார். குறைஞ்சபட்சம் அப்படி இல்லைன்னா தோற்றத்தையாவது உருவாக்குவார். ஸ்டாலினை கொண்டு வரதா இருந்தாலும், ஸ்டாலின் உதயநிதியை கொண்டு வரதா இருந்தாலும் இவர்கள் வந்து அது ஒரு விதிப்படி தான் அதை நடத்துவாங்க. குறைஞ்சபட்சம் அந்த சாமர்த்தியமாவது டாக்டருக்கு இருக்கணும். அவர் திடீர்னு ப்ரெஸ்ஸை கூப்பிடுறாங்க. கிட்டத்தட்ட அந்த கட்சி ஆரம்பிச்சு ஒரு 35 வருஷம் இருக்குமா, திடீர்னு ப்ரெஸ் மீட் கூப்பிடுறாரு. நிறுவன தலைவரான நானே தலைவர் ஆகிக்கிறேன், நிறுவன தலைவரை செயற் தலைவர் ஆக்குறேன்றாரு. இதை கட்சியோட எந்த விதிப்படி செஞ்சீங்க அதை சொல்லுங்க. எந்த மாற்றத்தை செஞ்சாலும் ஒரு கட்சியில் ஒரு கட்சியை நீங்கள் எப்படி ஆரம்பிக்கிறீங்க? பதிவு பண்ணி ஆரம்பிக்கிறீங்க. தேர்தல் கமிஷனில் பதிவு பண்ணி ஆரம்பிக்கிறீங்க. பதிவு பண்ணும்போதே அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, பல முறை மத்தியில் ஆட்சியில், சில முறை மத்தியில் ஆட்சியில் இருந்திருக்கீங்க, 2 முறை மத்தியில் ஆட்சியில் இருந்திருக்கீங்க, மாநிலத்தில் ஜெயிச்சிருக்கீங்க, தோற்றுருக்கீங்க. இப்போ 4 எம்எல்ஏ இருக்குது. கிட்டத்தட்ட 5% ஓட்டு தமிழ்நாட்டில் வச்சுருக்கீங்க, 4லேருந்து 5%. உங்கள் கட்சிக்குன்னு விதிகள் இருக்குது, பதிவு செய்யப்பட்ட விதிகள். இந்த மாதிரியான மாற்றங்களை நிறுவனரே திடீர்னு தலைவர் ஆகிறதும், தலைவரை தூக்கி செயற் தலைவர் ஆக்குறதும் கட்சியோட எந்த விதிகள் படி இதை செஞ்சீங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்குது. இது உங்கள் கட்சி உள் விவகாரம், இதை பற்றி பெருசாக யாரும் கேட்க முடியாது, நான் ஒத்துக்கிறேன். அப்படியே விதிகள் இருந்தாலும் விதிகளுக்கு விதிவிலக்கு கொடுத்து அப்பாயிண்ட் பண்ணுற அதிகாரம் தலைவருக்கோ நிறுவனருக்கோ கூட இருக்கலாம், நான் அதை மறுக்கலை. ஆனால் இது செய்த விதம் வந்து இது முழுக்க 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 100% அக்மார்க் முத்திரை குத்துன ஒரு குடும்ப கட்சின்னு தெரியுது. 100% it's family politics. இன்னொன்று, இது ஃபியூடல் கல்ச்சரில் நிலப்பிரபுத்துவ கலாச்சாரத்தில் ஊறி வளர்ந்த கட்சின்னு தெரியுது. திடீர்னு நிறுவனரே வந்து நான் தலைவர் பொறுப்பை நானே ஏற்றுக்கிறேன், இது என்னங்க? ஒரு கம்பெனியில் கூட செய்ய முடியாதுங்க. நீங்கள் கம்பெனி லாஸ் படி தான் செய்ய முடியும். இல்லை ஒரு சிறிய வர்த்தக நிறுவனங்களில் செய்யலாம், நானே பொறுப்பு ஏற்றுக்கிறேன்னு. இது என்ன அப்படியா வர்த்தக நிறுவனம்? இது ஒரு கட்சிங்க, அலைவாக இருக்க ஒரு கட்சி, துடிப்புடன் இருக்க ஒரு கட்சி. வெற்றியோ தோல்வியோ மக்கள்கிட்ட போகிறீங்க, நீங்கள் போராடுறீங்க. டாக்டர் ramadoss வந்து உண்மையிலேயே வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிற ஒரு தலைவர், அதில் மாற்று கருத்து இடமில்லை. அவர் மீது நமக்கு 1000 விமர்சனம் இருந்தாலும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடக்கூடிய தலைவர். அவரால் வந்து ஓபிசி மக்களுக்கு, எம்பிசி மக்களுக்கு நிறைய நன்மைகள் விளைந்திருக்கின்றன, இடஒதுக்கீட்டில் நன்மைகள் விளைந்திருக்கின்றன. இன்றைக்கும் தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டை பாதிக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள் எல்லாம் உடனே கருத்து தெரிவிக்கக்கூடிய ஒரே தலைவராக அவர் தான் இருக்கிறார். நிறைய விஷயஞானம் உள்ள தலைவர், அவர் மேலே மரியாதை உண்டு எனக்கு. ஆனால் அவருடைய எந்த நடவடிக்கைகளை பார்க்கும்போது ரொம்ப, நான் வெளிப்படையாக சொல்கிறேன், அசூயையாக இருக்குது. இப்படி நடத்த முடியாது ஒரு கட்சியை. நீங்கள் ஒரு கட்சின்றது பப்ளிக் ஆர்கனைசேஷன்.
அதான் சார், இப்போ ஏற்கனவே ஒரு சமீபத்தில் ஒரு புதுச்சேரியில் நடந்த ஒரு கூட்டத்தில், கட்சியினுடைய கூட்டத்தில் வந்து இரண்டு பேருக்கும் வந்து ஒரு மோதல் போக்கு ஏற்படுவது போன்ற ஒரு தோற்றம் உருவாக்கப்பட்டுச்சு. நான் சொல்றதான் கேட்கணும், இருந்தா இருங்க, இல்லாட்டி கட்சியை விட்டு போங்க அப்படின்னு சொல்லி அவருடைய பேரணை வந்து இளைஞரணி பதவிக்கு நியமிக்கும் பொழுது அந்த பஞ்சாயத்து உருவானுச்சு. அதனுடைய செயல்பாடுகளுடைய தொடக்கமா இந்த விஷயத்தை நம்ம பார்க்கலாமா?
முகுந்தனுக்கு பதவி கொடுக்கணும்.
100% அதோட செயல்பாடுகளோட தொடக்கம். இதில் வந்து முகுந்தனை நியமித்தது, அந்த நியமனத்தில் பேரனை கொண்டு வரார் அகைன் ஃபேமிலிக்குள்ள. அதாவது இவ்வளோ ஓப்பனாக கூச்சநாச்செல்லாம் குடும்ப அரசியல் நீங்கள் இப்போ திமுக மட்டும் சொல்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குது மற்றவங்களுக்கு? மகனுக்கும் அப்பாவுக்கும் சண்டை, அப்புறம் பேரனை கொண்டு வந்ததில் தாத்தாவும் பேரனும் ஒரு கட்சி, மகன் ஒரு கட்சி. இதில் இருக்க அட்வான்டேஜ் என்னன்னா, எந்த கோஷ்டி ஜெயிச்சாலும் அதிகாரம் குடும்பத்துக்குள்ளேயே இருக்கும். கலைஞரை பற்றி அந்த காலத்தில் சொல்லுவாங்க, துக்ளக்கில் சோ எழுதுவார். மற்ற கட்சிகளுக்கும் திமுகவுமான வித்தியாசம் என்னன்னா, மற்ற கட்சிகள் எல்லாம் கோஷ்டி இருக்கும், மற்ற கட்சிகள் எல்லாம் கோஷ்டி இருக்கும், திமுக எல்லா கோஷ்டியும் குடும்பத்துக்குள்ளேயே இருக்கும். ஸ்டாலின் ஒரு கோஷ்டி, கனிமொழி ஒரு கோஷ்டி, அழகிரி ஒரு கோஷ்டி, மாறன்ஸ் ஒரு கோஷ்டி, செல்வி ஒரு கோஷ்டி. உங்களுக்கு 5 கோஷ்டிலையும் சேர பிடிக்கலன்னா கலைஞர் கோஷ்டியில் சேர்ந்துக்கலாம், 6 கோஷ்டி. இப்போ அந்த மாதிரி தான் பாமக ஆகிப்போச்சு. முகுந்தன் நியமனன்றது அப்பாக்கும் மகனுக்கும் சண்டைக்கான போன் ஆஃப் கன்டென்ஷனாக இருந்தது. பேரனை கொண்டு வராரு அப்பா, மகனை நம்பாம. அதிகாரம் யார் ஜெயிச்சாலும் குடும்பத்துக்குள்ளே சுழல போகுது. ஆனால் இந்த முடிவுக்கு காரணம் நான் முகுந்தன் நியமனம்னு பார்க்கல, அது சின்ன விஷயம். பிஜேபி அணுகிறதுல அப்பாக்கும் மகனுக்கும் பிரச்சனை வந்திருக்குன்னு கேள்விப்படுறாங்க. 2024 அந்த பிரச்சனை வந்ததுங்க. அதிமுகவோட தான் கூட்டணி போகணும்னு பெரியவர் ramadoss விரும்பினார். முதல் நாள் நைட் வரைக்கும் பேச்சுவார்த்தை அப்படி தான் போச்சு. திடீர்னு மறுநாள் காலையில் சடனாக பிஜேபி மேலிடத்துலேருந்து பெரிய தலைவர்கள் தலையிட்டு அன்புமணி மூலமாக பாமக பாஜக உறவை ஏற்படுத்தினாங்க. அண்ணாமலையை தைலாபுரம் தோட்டத்துக்கு போய் காலைல 7 மணிக்கு சைன் ஆகுது. காலைல 7 மணிக்கு
அதிமுக அலையன்ஸ்ன்னு சொல்லி இங்க பிரேக்கிங் போயிட்டு இருக்கு.
போயிட்டு இருக்கும்போது 7 மணிக்கு சைன் ஆகுது.
இவங்க
அதுவே அன்புமணியோட முடிவுன்னு ராமதாஸ்க்கு பிடிக்கல. ramadoss வந்து பெரியவர் டாக்டர், எல்லா குறைபாடுகள் இருந்தாலும் அவர்கிட்ட அந்த பொலிட்டிக்கல் ஷார்ப்னஸ் உண்டு, மக்களோட அந்த பல்ஸ் தெரியுது இல்லையா, அதுதான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது. டாக்டர் ramadoss பெரியவருக்கு அந்த தமிழ்நாட்டு மக்களுடைய அந்த அரசியல் நாடி துடிப்பு ரொம்ப துல்லியமாக தெரியும், பல்ஸ் நல்லா தெரியும் அவருக்கு.
பல்ஸ் பார்க்க
துரதிருஷ்டவசமாக அன்புமணிக்கு அது தெரியல. அவர் ஏடிஎம்கே அலையன்ஸை போனோன்னா நம்ம ஒரு 2-3 சீட்டு ஜெயிக்கலாம்னு அவர் சொன்னார். ஆக்சுவலாக ஏடிஎம்கே பாமக அலையன்ஸ் வந்ததுன்னா 8 சீட்டு ஜெயிக்கிறாங்க அவங்க. பாமக 3லேருந்து 4 சீட்டு. நீங்கள் மோடியோட நெகோஷியேட் பண்ணுறது ஈஸியாக இருந்திருக்கும். ஆனால் அந்த தவறான, மிகப்பெரிய தவறான முடிவை ramadoss, anbumani ramadoss எடுத்ததோட விளைவை இன்றைக்கி அனுபவிக்கிறாங்க அவங்க. இன்னொன்று, வக்ஃபு சட்டத்தில் எதிர்த்து ஓட்டளிக்கணும்னு அன்புமணிக்கு ஒரு கட்டளையிட்டிருக்கிறார். அதையும் அன்புமணி கேட்கலன்னு சொல்லி நான் இன்னொன்று சொல்கிறேன். இன்றைக்கு வந்து ரொம்ப பரிதாபகரமான நிலையில பாமக இருக்குது. எப்படி தெரியுமா? அவங்க கட்சி உள்விவகாரத்தை விடுங்க, அது அவங்க பிரச்சனை. பொதுவெளியில் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் அவங்க எடுக்கக்கூடிய முன்னுக்கு பின் முரணான நிலைப்பாடு, இரட்டை நிலைப்பாடு இன்றைக்கி மக்கள் மத்தியில் பாமகவை ஒரு கேலி பொருளாக்கியிருக்கு. வக்ஃபு சட்டத்தை நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்துறதுக்கு ஒரு வாரம் முன்னால தமிழக சட்டமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்படாத வக்ஃபு சட்டத்துக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் கொண்டு வரார். அதை பிஜேபி தவிர எல்லா கட்சிகளும் ஆதரிக்குது, பாமகவும் ஆதரிக்குது.
பாமக உட்பட,
வக்ஃபு சட்டத்துக்கு எதிராக தமிழ்நாட்டில் அந்த சட்டமே கொண்டு வராதப்ப தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அந்த வக்ஃபு சட்டத்துக்கு எதிராக ஆதரிச்சு ஓட்டு போட்டுட்டு அந்த சட்டத்தை மசோதாவை மாநிலங்களவையில் நிறைவேற்றுறதுக்கு கொண்டு வரும்போது அதை எதிர்த்து ஓட்டு போடாம பாய்காட் பண்ணிட்டு போறார் அன்புமணி. இந்த முரண்பாடை எங்க போய் அடிச்சுப்பீங்க நீங்க? இது கேலி கூத்து இல்லையா?
எந்த இடத்துல எதிர்ப்பு தெரிவிச்சிருக்குமோ அங்க பண்ணல,
எங்க நீங்க பண்ணணுமோ அங்க அமைதியா இருந்துட்டு அங்க பிஜேபிக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு இந்த பாய்காட் வந்து பிஜேபிக்கு ஆதரவான நிலைப்பாடு. இதை நீங்க வந்து பூசி மெழுக முடியாது. சட்டமன்றத்தில் வக்ஃபுக்கு எதிராக ஓட்டு போடுறீங்க, நாடாளுமன்றத்தில் மாநிலங்களவையில் ஆக்சுவல் பில்லு வரும்போது பாய்காட் பண்றீங்க.
அதாவது பாமகவின் இரட்டை வேடம்னு சொல்லி விமர்சனம்லாம் பண்ணாங்க.
100% ரெட்டை வேடம். அப்ப அன்புமணி பாஜக ஆதரவு நிலைப்பாட்டையும் டாக்டர் ramadoss பெரியவர் பிஜேபி எதிரான நிலைப்பாட்டையும் எடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக இதுதான் மெயின் இஷ்யூ நான் பார்க்குறேன். பிஜேபியை எப்படி ஹேண்டில் பண்றது, அடுத்த அலையன்ஸ்ல அசம்பிளி எலெக்ஷனில் யாரோட கூட்டணி போகிறதுன்றதுல வந்த முரண்பாடு, அப்பாக்கும் மகனுக்கும் வந்த சண்டை தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்குது. முகுந்த நியமனம்லாம் அது ஒரு இஷ்யூவே கிடையாது. ஏன் அன்புமணி இப்படி செயல்படுறாரு, என்ன நிர்பந்தம் அவருக்கு? ஆகவே இது ரொம்ப ஒரு அவலமான ஒரு நிலைப்பாடு. இது அடுத்து எங்கே போய் முடியும்னு தெரியல. கட்சி வந்து உங்களுக்கு வந்து இன்னமும் பலவீனமாகும். எல்லா நிர்வாகிகளும் அப்பாவையும் சமாதானப்படுத்தணும், மகனையும் சமாதானப்படுத்தணும்னு நினைப்பாங்க. ஏன்னா நாளைக்கு அப்பாவும் மகனும் ஒன்றா சேர்ந்துருவாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளைக்கு அப்பாவும் மகனும் குடும்ப கட்சிகளில் ரெண்டு பிரிவுக்கு இடையில சண்டை வந்ததுன்னா நடுப்புற மாட்டின்னு முழிப்பாங்க. மாறன் பிரதர்ஸுக்கும் கலைஞருக்கும் சண்டை வந்தப்ப நடந்த மாதிரி, சசிகலாவுக்கும் ஜெயலலிதாவுக்கும் சண்டை வந்தப்ப நடந்த மாதிரி, அது ஒன்றா சேர்ந்துருவாங்க அவங்க கட்சியில். இதில் எந்த கோஷ்டியில் யார் இருக்காங்களோ அவங்க தான் மாட்டிப்பாங்க. ஆனால் பிரச்சனை அது கிடையாதுங்க. ஒரு பிராந்திய கட்சி பிஜேபிக்கு எதிரான நிலைப்பாட்டில் தடுமாறுது. அது குடும்ப கட்சியாக இருக்கிறதால அப்பா ஒரு நிலைப்பாடு, மகன் ஒரு நிலைப்பாடும் எடுக்கிறாங்க. அதனால தான் இந்த நிலைமை கட்சிக்கு வந்திருக்குது. காரணம் இருக்குது, அரசியல் காரணம் இருக்குது. என்ன சொன்னார் ramadoss? மெல்ல மெல்ல
சிறுக சிறுக சொல்கிறேன்.
ஒரு சிறுக சிறுக தெரிய வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்குவேன்.
தெளிவாக சொல்றாருங்க. அதான் அந்த அனுபவம் மிளிருதுங்க. அவர் மேலே 1000 விமர்சனம் இருக்கலாம், அந்த அனுபவம் மிளிருது.
இங்க பாஜக மாநில கட்சிகளை வந்து பிளவுபடுத்துறது, அதாவது டைல்யூட் பண்றது, இந்த மாதிரியான செயல்பாடுகளோட வரிசையில தமிழ்நாட்டுல இப்போ அதிமுக ஃபர்ஸ்ட் பார்க்கப்பட்டால் இப்போ அடுத்து பாமக அந்த வரிசையில இருக்கு. ஏன்னா அந்த கூட்டணி விவகாரம் தொடர்பா இப்போ கட்சிக்குள்ள ரெண்டு நிலைப்பாடு இருக்கு இல்லைங்களா? அந்த வகையில பார்க்கும்போது பாமகவும் அந்த பலியாகும் வரிசையில் இப்போ இருந்திருக்கிறது அப்படின்ற ஒரு கோணத்துல இதை பார்க்கலாமா?
பார்க்கலாம். Yes, you are right, I agree with you Gopi. நீங்கள் சொல்கிறது நான் ஒப்புக்கொள்கிறேன். எல்லா கட்சிகளையும் இருகூறாக பிளக்கக்கூடிய அல்லது சில கூறுகளாக பிளக்கக்கூடிய பாஜக பாமகவையும் பிளந்து கொண்டிருக்கிறது என்று தான் நான் பார்க்கிறேன். எல்லா கட்சியும் விழுங்கணும்.
எல்லாத்தையும் மென்று முழுங்கணும். ஒரே ஒரு கட்சி தான் இந்தியாவில் இருக்கணும், பாஜக மட்டும்தான் இருக்கணும், மற்ற எந்த கட்சியும் இருக்கக்கூடாது. காங்கிரஸ் முக்து பாரத்தில் அப்போசிஷன் முக்து பாரத், காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மதம், ஒரே கட்சி தான் இருக்கணும். அதோட விளைவு தான் வந்து ஒவ்வொரு பிராந்திய கட்சியையும் இன்றைக்கி வந்து கூறு கூறாக பொழக்கிறது. பாமகவோட இந்த நிலைமைக்கு பாஜக காரணமாக இருக்கலாமோ என்று நீங்கள் கேட்கிறீர்கள். இருக்கலாம், நீங்கள் சொல்றது உண்மை.
இவர்கள் இருவருக்குமான இந்த கருத்து வேறுபாடுகளை சரியான கோணத்துல இந்த நேரத்துல அதை பாஜக ஒரு சான்ஸை பயன்படுத்திக்குது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
பயன்படுத்திக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மோதலை அவர்களே கூட ரசிக்கலாம். பார்லிமெண்ட் எலெக்ஷனில் என்டிஏவோட தான் இவங்க இருந்தாங்க. பாமகவின் உள் விவகாரங்களில் பாஜகவுக்கு பெரிய ரோல் இருக்கலாமா நீங்கள் கேட்குறீங்க, இருக்கலாம். தன்னை ஆதரிக்கக்கூடிய கட்சிகள் பலவீனமாக ஆக வேண்டும். அதில் யாராவது தங்களுக்கு எதிராக கருத்து வைத்திருந்தால் அவர்களுக்கும் தங்களை ஆதரிப்பவர்களுக்கும் இடையே எவ்வளவு பெரிய பிளவை உண்டாக்க முடியுமோ அவ்வளோ பெரிய பிளவை உண்டாக்க வேண்டும். அதன் பிறகு அந்த கட்சியை அப்படியே கபலீகரம் செய்ய வேண்டும். இப்படி தான் இதுதான் அவங்களோட நோக்கம். இதை தான் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க நோக்கம் எதுவாக வேணா இருக்கலாம். ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு கட்சி, கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் வந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி. அந்த கட்சி மீது நமக்கு 1000 விமர்சனங்கள் உண்டு. தலித்துகளுக்கு எதிரான அந்த கட்சியோட போக்குகள் எல்லாம் கடுமையான கண்டனத்துக்கு உரியவை. ஆனால் ஒரு காலத்தில் தலித்துகளோடு ஒன்றிணைந்து போராடிய ஒரு கட்சி. இன்ஃபேக்ட் பாமக முதன்முறையாக மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்ற 1998 பிப்ரவரி முதல் 99 ஏப்ரல் வரை 14 மாதங்கள் நீடித்த இரண்டாவது அடல் பிஹாரி வாஜ்பாய் கவர்மெண்டில் பாமக சார்பாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தவர் தலித் எழில்மலை. அவர் ஒரு தலித். ரெண்டாவது ஆட்சி காலத்தில் தான் மகனுக்கு பதவி கொடுக்குறார். 2004-9 டாக்டர் ராமதாஸ் முதன்முறையாக அவர் பதவி கொடுத்தது ஒரு தலித்துக்கு தான் கொடுத்தாரு. இத்தனைக்கும் minister for health, powerful post. அதே மாதிரி 1989-90 கட்சி ஆரம்பித்த காலகட்டங்களில் தலித் மக்களின் சடலங்களை சுடுகாட்டு மைதானங்களுக்கு எடுத்து செல்லும் பொழுது வன்னியர் வசிக்கக்கூடிய பகுதிகள் வழியாக எடுத்து செல்ல முடியவில்லை எனும்பொழுது தன் தோளிலேயே தலித் மக்களின் சடலங்களை சுமந்து கொண்டு அந்த சாலைகள் வழியாக சென்று தலித் மக்களின் சடலங்கள் கண்ணியமாக எரியூட்டுவதற்கு காரணமாக இருந்தவர். சமூக நல்லிணக்கத்திற்கு தலித்துகளுடன் தோழமைக்கு எடுத்துக்காட்டாக இருந்த தலைவர் தான் ramadoss. வன்னியர்கள் தலித்துகள் ஒற்றுமைக்காக ஆரம்ப கட்டத்தில் அவர் பெரிய பங்களிப்பை நிகழ்த்தியிருக்கிறார். அதனால தான் திருமாவளவன் அவர்கள், விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் டாக்டர் ramadoss அவர்களுக்கு தமிழ் குடிதாங்கி என்ற பட்டத்தை கூட கொடுத்தார். பிற்காலத்தில் அவர் மாறி தலித்துகளுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்தார். ஜீன்ஸ் போட்டு கூலிங் கிளாஸ் போட்டுட்டு லவ் பண்ணுறான் அப்படின்னா, லவ் பண்ணுறவன் எல்லாம் ஜீன்ஸுக்கும் கூலிங் கிளாஸும் போட்டுட்டு தான் லவ் பண்ணுவான்.
நாடக காதல்.
நாடக காதல் அதுனா காதலில் நாடக காதல், ஒரிஜினல் காதல். ஜீன்ஸ் பேண்ட்டு டிஷர்ட் போட்டு லவ் பண்ணுறான்னா எல்லாரும் தான் லவ் பண்ண போகிற பசங்கள்லாம் ஜீன்ஸும் டிஷர்ட்டும் போட்டு டிப்டப்பாக தான் போய் லவ் பண்ணுவாங்க. கோமணம் கட்டினா போய் லவ் பண்ணுவாங்க. இதெல்லாம் தலித்துகளுக்கு எதிரான, அதுவும் இளவரசன் திவ்யா இஷ்யூ தருமபுரியில் நடந்த பிறகு 2013 தலித்துகள் அல்லாத கூட்டமைப்பை உருவாக்கினார் ramadoss. அந்த பாதைக்கு அவர் போனார். எனிவே அது அவருடைய அரசியல், அது வேற. இன்னைக்கு வந்திருப்பதற்கான சிக்கல் நான் பார்ப்பது, எனக்கு தெரிந்த வரையில் இது பிஜேபியுடனான பாமகவின் உறவில் கட்சிக்குள்ள ரெண்டு கருத்துக்கள் இருக்கு. அப்பா பிஜேபி உறவு வேண்டாம் என்று நினைக்கிறார், மகன் பிஜேபி உறவு வேண்டும் என்று நினைக்கிறார். தோத்தே போனாலும் பிஜேபியோட போகணுன்றது தான் அன்புமணியோட நோக்கமாக இருக்குது. அதுக்கு சரியான உதாரணம் 24. ஏங்க, தமிழ்நாட்டில் 24ல் DMK அலையன்ஸ் கேக் வாக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். எவனாவது போய் பிஜேபியோட சேருவானா?
ஏடிஎம்கே ஒரு டஃப் ஃபைட் கொடுத்துருக்கலாம், வாய்ப்பு
ஏடிஎம்கேவோட சேர்ந்தா கூட எதனா ஒரு டஃப் ஃபைட்டாக கொடுத்துருக்கலாம், ஜெயிக்கவும் வாய்ப்பு இருந்தது. 1-2 சீட்டாக ஜெயிச்சிருப்பாங்க. தருமபுரிலாம் கண்டிப்பாக ஜெயிச்சிருப்பாங்க ஏடிஎம்கேட போயிருந்தா. அப்போ தலையில் தானே மண்ணை அள்ளி போட்டுக்கிட்ட பாமக இன்றைக்கி மறுபடியும் போய் இப்போ பிஜேபியோட போகிறதுன்றதில் முடிவில் வராங்கன்றது ramadoss பெரியவரை வந்து பாதிக்குது. அவரால் அதை ஏற்றுக்க முடியல.